ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு தமிழால் வில்வம் தமிழா இன்றைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நேற்று வீடியோட கண்டினியூஷன் தான் புதுத்தமிழில் அழகு என் ஏழில் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் பதினஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க அந்த டாப்பிக்கில் இதில் நேற்று வீடியோ நம்ம ஒழுக்கமுடையமை பார்த்துருந்தோம் இன்னைக்கு குறையுடைமை அதிகாரத்தில் இருக்கிற பத்து திருக்குறளை கவர் பண்ணப் போகிறோம் புறையுடையுமே அதி அதிகாரம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தடை அகழ்வார் அப்படின்னா ஒரு நிலமானது தன்னை தோன்றவங்களை கூட தாங்கி அவங்க கீழே விழாமல் பிடிச்சி தாங்கி பிடிக்குது அது மாதிரி நம்மளை வந்து ஏதாவது இகழ்வார்னால் வந்து நம்மளை நமக்கு கெ கெடுதல் பண்ணுறவங்க அவங்க வந்து நம்ம நமக்கு ஏதாவது தீங்கு செஞ்சால் கூட அவங்கள பொ அவங்கள பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணி அவங்கள பொறுத்துக்கிறது நமக்கு தலையான பண்புன்னு சொல்கிறாங்க சரிங்களா அகழ்வாரை தாங்கும் நிலம் அதாவது நம்ம தோன்றவங்களை வந்து நிலம் வந்து பாதுகாப்பாக அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிது அது மாதிரி நம்மளை நமக்கு தீங்கு செய்கிறவங்கள நம்ம பொறுத்துக்கணும் இந்த பொறையுடையமைங்கிறது என்னென்னா பொறுமை இந்த பொறுமை தான் வந்து நம்ம வாழ்க்கை மிக முக்கியமானனு சொல்லிட்டு திருக்குறள் இந்த அதிகாரத்தில் நமக்கு தெளிவு பண்ணுறாரு ரெண்டாவது திருக்குறள் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதாவது ஒரு வந்து நமக்கு வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் இது வந்து நார்மலாக இருக்கிறது அவங்க நமக்கு வரம்பு கடந்து நமக்கு தீங்கு செஞ்சால் நம்ம பொறுத்துக்கணும் அதை விட பெரிய விஷயம் என்னென்னா அந்த தீங்கை வந்து நினைவு கொள்ளாமல் மறந்து விடுதல் அதை மறந்துடணும் அந்த தீங்கு செஞ்சதே மறந்துட்டால் அதை விட பெருமை ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த குரலில் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று மூன்றாவது குரல் இன்மையுள் இன்மை விருந்தோரல் வன்மையுள் வன்மை மடவார்பொறை அதாவது இன்மையிலும் இன்மை அதாவது வறுமையிலும் இன்மைங்கிறது இங்கே வறுமை வறுமைங்கிறது தான் இங்கே இன்மை அர்த்தம் சரிங்களா இன்மைங்கிறது வறுமை வறுமையிலும் வறுமை என்னென்னா நமக்கு நம்ம வீட்டுக்கு வந்த விருது வந்து போற்றாமல் அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து இன்மையிலும் இன்மைன்னு சொல்கிறாங்க அது மாதிரி வன்மை வன்மைனால் வந்து வல்லமை வன் வன்மையிலும் வன் வன்மையுள் வன்மை மடவார்பொறை வல்லமையுள் வல்லமை என்பது அறிவில்லாதார் தீங்கு செய்தலை பொருத்தலாகும் சரிங்களா அறிவில்லாதவங்க வந்து நமக்கு செய்கிற தீங்கை வந்து பொறுத்துக்கிறது அது வல்லமையிலும் வன்மை வல்லமைன்னு சொல்கிறாங்க திருவள்ளுவர் அடுத்த குரல் நிறையுடைமை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அதாவது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் நமக்கு எல்லாமே கல்வி செல்வம் ஆரோக்கியம் எல்லாமே நிறைவாக இருந்தால் கூட அது நமக்கு நம்ம விட்டு நீங்காமல் இருக்கணும்னா பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அதாவது பொறுமைங்கிற ஒரு ஒரு குணத்தை வந்து நம்ம எப்பவுமே போற்றி பாதுகாப்பாக நம்ம கூட வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க எல்லாமே நமக்கு நிறைவாக இருந்தால் கூட இந்த வந்து பொறுமைங்கிறது இருந்தால் மட்டும்தான் அது எல்லாமே நிறைவு நிறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்த குரல் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொருத்தாரை பொன்போர் பொதிந்து அதாவது ஒருத்தார் அப்படிங்கிறது இங்கே என்னென்னா தீங்க செய்தவர் தீங்க செய்தவங்களை வந்து நம்ம பொறுக்காமல் வரி வ வருத்தினார் வரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன் போல் மனதுக்குள் வைத்து மதிப்பர் இங்கே வையாரே அப்படின்னா வந்து மதியா மதிக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் வையார் அப்படின்னா வந்து மதியார் அப்படின்னு அர்த்தம் வைப்பர்னா மதிக்க மதிக்கிறது வையார்னால் மதியார் வைப்பார் அப்படின்னா மதிக் மதித்தல் அப்படின்னு அர்த்தம் ஒருத்தார்னா தீங்க செய்தவங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரே அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஒன்றாக வையாறுன்னா பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக கூட மதிக்க மாட்டாங்க ஆனால் வந்து பொறுத்துக்கொள் பொறுத்து பொறுத்து அது மற்றவங்க சேர்கிறது தப்பை வந்து பொறுத்துட்டு போகிறவங்கள வந்து பொன் போல் மனதுக்குள் வைத்து மதிப்பர் மனசுக்குள்ள வந்து அவங்க பொன் போல வச்சு மனது மதிப்பு கொடுப்பாங்கன்னு அர்த்தம் அடுத்த குரல் ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தார்க்கு பொன் பொன்னூர் துணையும் புகழ் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒருத்தார்க்கு ஒரு ஒருத்தார்னா இங்கே என்னென்னா தீங்கு செஞ்சவங்க இந்த குரலை வந்து ரெண்டு இடத்துல பார்த்தோன்னா ஒரு தாரை இங்கே ஒரு தாருக்கு அப்படின்னா ஒரு தீங்கு தீங்க செய்தவர்கள் தீ ஒரு ஒரு நாளே இன்பம் அது நமக்கு தீங்க செஞ்சவங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் மட்டுந்தான் இன்பம் ஆனால் பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து உலகம் அழியும் வரை புகழ் உண்டு அதாவது பொன்னுல் துணையும் புகழ் அதாவது வந்து உலகம் அழிகிற வரைக்கும் அவங்களுக்கு புகழ் இருக்குன்னு சொல்கிறாங்க அடுத்த குரல் திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல அப்படிங்கிறத வந்து தகுதி இல்லாமல் நமக்கு செய்த தீங்கு தீங்குகள் வந்து நம்ம பொறுமையாக எடுத்துக்கிட்டு போனோன்னா அதாவது திறனல்ல தற்பிற செய்யணும் தகுதி அல்லாதவை தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் நோ நொந்து அப்படிங்கிறது வந்து அதனால் அவருக்கு வரும் துன்பத்துக்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாத நல்லது அறநெல்லாம் செய்யாமல் நன்று அதாவது அறம் இல்லாத செயல்களை வந்து அவங்களுக்கு செய்யாமல் இருக்கிறது நமக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க அடுத்து வந்து மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் அதாவது மிகுதியான் அப்படிங்கன்னா மிகுதி செருக்கு செருக்குனால் வந்து ஒரு ஈகோ மென்டலிட்டின்னு வச்சுக்கோங்களேன் செருக்கினால் தீங்க தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோர்கிற்பவர் அப்படின்னு என்னர்த்தனார் வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிற பிறக்கும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர் துறந்தவரை போல தூய்மையானவர் ஆவார் நான் என்ன சொல்கிறேன்னா அந்த உலகத்துலேயும் மிக தூய்மையானவர் யாருங்கன்னா மற்ற எல்லா விஷயமே துறந்து ஒரு துறவியாக வந்து போகிறவங்கள தான் வந்து மிகப்பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க அதை விட மிகச்சிறந்த ஆட்கள் யாருன்னு சொல்கிற சொல்கிறாங்கன்னா வந்து வரம்பு கடந்து ஒரு செயலை வந்து நமக்கு சாரி வரம்பு கடந்து அவங்க வயலிருந்து வர கொடுஞ்சொற்களை வந்து ஒருத்தர் பொறுத்துக்கிறாங்கன்னா அவங்க இந்த துறந்தவர்களை விட தூய்மையானவர்கள்னு சொல்கிறாங்க அடுத்த குரல் பார்த்தீங்கன்னா உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பெண் உண்ணாது நோற்பார் பெரியர் அப்படின்னா உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர்கள் வந்து பிறர் நோன்பு கிடப்பவர் பார்த்தீங்கன்னா பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர் அதாவது உண்ணாது பெரிய ஆளுங்கலாம் பார்த்திங்கன்னா வந்து உ உணவு உண்ணாமல் வந்து நோன்பு இருப்பாங்க அவங்கள விட மிகச்சிறந்தவர்கள் மிக ச பெரியவர்கள் யாருன்னு பார்த்தோன்னா பிறர் சொல்லும் இன்னாச்சொல் அதாவது கொடுஞ்சொற்களை அதை வந்து பொறுத்து பொறுத்துக்கிட்டு அமைதியாக வந்து அவங்க பாதையை பார்த்துட்டு போகிறவங்க தான் வந்து இவங்களை விட பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த விடவில் நம்ம புறையுடைமை அதிகாரத்தில் இருக்கிற பத்து குரலும் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கோம் இதோட சொல்லும் பொருளும் வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸில் சீக்கிரமே அப்லோட் பண்ணிவிடுவோம் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யூ ஸோ மச் ரெகுலர் அட்வட்க்கு நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க தேங்க் யூ ஸோ மச்